மழை அதிக கொட்டுது கொட்டும் மக்கள் வெள்ளத்தை தொகுதி வெற்றி பெற்று விட்டது கூட்டணி பக்கம் வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள் பெரியவர்களே தாய்மார்களே அனைவருக்கும் என்னுடைய முதக்கன் நெஞ்சிகடலை வணக்கம் மழை அதிகமா கொட்டுது கொட்டும் மலையில் மக்கள் வெள்ளத்தை வாக்கிட்ட பொழுது ஏங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது மக்கள் அண்ணா திமுக பக்கம் அண்ணா திபுகா கூட்டணி பக்கம் மக்களுக்காக அண்ணா திமுக அத்தனை திட்டங்களை நிறவேற்று இது ஒரு நெல்ல சீமை புனிதமான இடம் ஏங்க விடுதலை போராட்டம் தியாகி பாவுசி அவருக்கு அம்மா ஆட்சி காலத்துல மணிமண்டம் கட்டப்பட்டது ஆன்மை முதன்மைச்சர் இந்த காலகட்டத்தில் வாவுசி அருளுக்கு சட்டம் என்ற வளாகத்திலே திரு உரப்படத்தை திறக்கப்பட்டது இன்னும் பல திட்டங்கள் கொண்டுவதற்குனா தி முச்சி உங்களுக்கு துணை நிற்கும் என்ற நேரத்திலே தெரிவித்து திமுக ஆட்சியில் தற்கொழுங்க அடிவார் சீர்கிட்டு விட்டது ஏன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் ஏன்னைக்கு நீட் தேர்வு அண்ணா திமுக வந்தது முற்றிலும் தவறு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அங்கு வைத்தது அந்த காலகட்டத்தில் தான் நீட் தேர்வை கொண்டு வரப்பட்டார் அதே போல சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டது என்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் குறிப்பிட்டார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றிய தீர்வோம் நேரத்தில் தெரிவித்து விளைவாசு உயர்வு இன்றைக்கு கட்டு விலை உயர்வு அது மட்டும் இல்லாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட பல திட்டங்கள் இந்த ஆட்சியிலே நிறுத்தி வைக்கப்பட்டுகின்றன மாநகரத்திலே ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும் இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் திகழ்ந்தது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்களை எங்களுடைய கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை தேடித்தார்கள் என்று இருக்கிற கோப்பி வேண்டி கேட்டு மழை வர்றதுனால நீங்களே நினைகிறீங்க நாங்களே நினைகிறோம் ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அரசாங்கம் இது உங்களுடைய கட்சி ஆகவே அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடப்படுகின்றேன் நன்றி வணக்கம் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்